பாம்புகளைப் பற்றிய கட்டுக்கதைகளுக்கு நம் நாட்டில் பஞ்சமே இல்லை. பாம்புகளைப் பற்றிய அறியாமையே இதற்கு காரணம். பாம்புகளைப் பற்றிய கற்பனையான கட்டுக்கதைகளில் முக்கியமானது பாம்புகள் பால் குடிக்கும் என்பது. இன்றைக்கும் நம் மக்கள் கரையான் புற்றை பாம்பு புற்று என்று கருதி கொண்டு அதில் பாலை கொண்டு போய் கொட்டி வருகிறார்கள். உண்மையில் பால் பாம்பின் இயற்கையான ஆகாரமன்று. காட்டிலும் கழனியிலும் வாழும் பாம்புகளுக்கு பால் எப்படி கிடைக்கும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். பசுவிடம் இருந்தும் ஆடுகளிடம் இருந்தும் அவற்றின் மடியை உறிஞ்சி பாம்பு பால் குடிக்கும் என்று கதை அளப்பவர்கள் உண்டு. பாம்புகளுக்கு கூர்மையான பற்கள் உண்டு. எனவே பசுமடியில் பற்கள் படாமல் பால் குடிக்க முடியாது. பசுவும் பாம்புக்கடியை தாங்காது. இன்னொரு கட்டுக்கதை நல்ல பாம்பும் சாரை பாம்பும் இனச்சேர்க்கை செய்கின்றன என்பது. இதுவும் பொய்யே. நல்ல பாம்பு நல்ல பாம்புடன் மட்டும்தான் சேரும். சாரை பாம்பு சாரை பாம்புடன் மட்டும்தான் இனச்சேர்க்கை செய்யும். கலப்பினச் சேர்க்கையை ஆய்வகத்தில் செயற்கையாக செய்தால்தான் உண்டு. இயற்கையில் அது சாத்தியமல்ல. நம்முடன் வாழும் பாம்புகளில் விஷம் இல்லாததும் எளிதில் பழக்கப்படுத்தக்கூடியதுமானது பச்சைப்பாம்பு. அப்பாவியான இதை நாம் கண்கொத்தி பாம்பு என்று பழிக்கிறோம். கண்டவுடன் கட்டையை தூக்கவும் தவறுவதில்லை. பச்சை பாம்பை கண்கொத்தி பாம்பு என கூறுவதும் கட்டுக்கதையே. கொம்பேரி மூக்கன் பாம்பை பற்றிய சுட்டுக்கதை ரொம்பவும் பிரபலமானது. இந்த பாம்பு யாரையாவது கடித்துவிட்டால் கடிபட்டவன் செத்துவிட்டானா என்பதை உறுதி செய்ய சுடுகாட்டுக்கு சென்று மரத்தின் மீது ஏறி அவனது ஈமச் சடங்கு நடக்கிறதா என பார்க்குமாம். அப்படி இல்லை என்றால் மீண்டும் அவனை தேடிச் செல்லுமாம். இதுவும் அசட்டுத்தனமான கற்பனை. உண்மையில் மனிதனுக்கு உள்ளது போல் வற்றிப்புகளுளை விளர்ச்சி அடைந்து இடையாது. மூளையின் தந்த மூளை ஆற்றல் ஓய்வெடுப்பது ஆபத்து நேரத்தில் தற்காத்துக் கொள்ளார் தப்புவது அல்லது தாக்குவது என்ற அளவுக்கு மட்டுமே. சிந்திப்பது திட்டமிடுவது எல்லாம் வாங்குவது அதற்காக தெரியாது. பாம்புகளை குறித்த கட்டுக்கதைகள் நம் நாட்டில்தான் உள்ளன என நினைக்க வேண்டாம். அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளிலும் கூட இதுபோன்ற கதைகள் உண்டு. அமெரிக்காவில் வளையம் பாம்பு என்ற ஒரு வகை பாம்பு தனது வாலை வாய்க்குள் வைத்து வளையம் போல செய்து கொண்டு மலை மீதிருந்து பள்ளத்தில் உருண்டு வந்து மனிதர்களை விரட்டும் என்று ஒரு கட்டுக்கதை உள்ளது. நம் நாட்டில் மற்றொரு கற்பனைச் செய்தியும் உண்டு. நாம் ஒரு பாம்பை கொன்றுவிட்டால் அதன் ஜோடி அதே இதத்திற்கு வந்து நம்மை பழிவாங்க காத்திருக்கும் என்பதே அந்த கற்பனைச் செய்தி. இந்த கற்பனையை அடிப்படை யாகக் கொண்டு திரைப்படங்களும் எடுக்கப்பட்டுள்ளன. இந்த கற்பனையில் துளியும் உண்மை கிடையாது. பாம்புகளுக்கு மஸ்க் சுரப்பி என்ற சுரப்பி உள்ளது. பாம்புகள் காதல் உணர்ச்சிக்கு ஆளாகும் போதும் கொல்லப்படும் போதும் அந்த சுரப்பி சுரந்து ஒரு வித வாசனைப் பொருள் வெளிப்படுகிறது. பெண் பாம்புகள் இதன் மூலமே ஆண் பாம்புகளை வரவழைக்கின்றன. ஒருவேளை இந்த வகையில் கொல்லப்பட்ட பாம்பின் இதத்திற்கு மற்ற பாம்புகள் வரலாம். ஆனால் நிச்சயமாக தனது ஜோடி பாம்பை கொன்ற மனிதனை தேடி பழிவாங்குவதற்காக அல்ல. இயற்கையின் படைப்புகளை உயிரினங்களை குறித்து நாம் மேலும் மேலும் அறிவியல் ரீதியாக அறிந்து கொள்வது மட்டுமே கட்டுக்கதைகளிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள உதவும்.